Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரோஜா செடிகளை எப்படி எப்படி பராமரிக்கலாம், என்னென்ன உரம் கொடுக்கலாம், எப்பப்போ கொடுக்கலாம், அது என்னெல்லாம் பராமரிக்கணும், எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்களேன் எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குன்னு. இது ஒரு மஞ்சள் கலர் ரோஸ்ங்க. இது எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ரோஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொத்து பூத்திருக்க இந்த பட்டன் ரோஸு எப்போவுமே இப்படி தான் எங்கள் வீட்டில் பூத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 days rose. எல்லா ரோஸ் வெரைட்டிஸுக்குமே நம்ம வந்து ஒரே பொதுவான உரம் கொடுத்தா போதும். அதை எப்போ கொடுக்கணும், என்ன பண்ணணும்னு இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். இப்போது இந்த செடிகள்லாம் தொட்டியில் தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். கீழே வைக்கிறத விட ரோஜா செடிகளை வந்து நீங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா வளருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உள்ளி தோடு, அப்புறம் முட்டை தோடு, அப்புறம் அந்த காய்கறி தோல், இங்கே பாருங்களேன் இந்த மூடு செடி மூட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா செடி மூட்டுக்குள்ளேயுமே நான் வந்து காய்கறி வேஸ்ட்டை கண்டிப்பாக போட்டிருப்பேன். அதிலிருந்து பாகற்காய் செடி வேறு முளைச்சிருக்கு பாருங்கள். இதை எடுத்து இனிமேல் தனியாக வச்சுருவேன், அதுவும் காய்க்கும். இந்த பாருங்கள் பழத்தொலி, அப்புறம் பீட்ரூட் தொலி, என்ன காய்கறி நம்ம கட் பண்ணாலும் அந்த தொலியை உடனே கொண்டு கீழே குப்பையில் தட்டாமல் நீங்கள் வந்து செடி மூட்டுக்குள்ளே போடுங்க. அது ரொம்ப முக்கியமான உரம். இப்போ பாருங்கள் இந்த உள்ளி, அழுகுன உள்ளி போட்டிருக்கேன். அது சின்ன உள்ளி, ஒரு உள்ளி செடி வேறு காய்ச்சிருக்கு. இந்த பாருங்கள் அந்த மழை நேரங்களில் வந்து இந்த உரம் வந்து ரொம்பவே வேலை செய்யும். டக்குன்னு நம்ம ரோஜா செடி நிறைய குருத்தடிச்சு இந்த மாதிரி நல்லா பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது போதாது, சாணி உரம் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நல்லா இடித்து காய வச்சு அதையும் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.